Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். Coolie படத்தோட அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முன்பாக நேற்றே வந்து Sun Pictures அறிவிச்சிருந்தாங்க. அது என்னவா இருக்கும், என்ன அறிவிப்பாக இருக்கும், என்ன புதிய அப்டேட் என்னவா இருக்கும்? ஏன்னா Coolie படத்தோட அப்டேட்டுங்கிறது இப்போ வரைக்கும் அப் டு டேட்டாக எல்லா ரசிகர்கள்கிட்டையுமே இருக்குது. Coolie படத்தை பற்றி தெரியாத ரஜினி ஃபேன்ஸ் அப்படிங்கிற ஆட்களே வந்து இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த படம் பற்றி A to Z ஒவ்வொருத்தரையும் வந்து விரல் நுனியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த படத்தை பற்றியே ஒரு புதிய அப்டேட் வெளியிட போகிறோம் அப்படின்னு Sun Pictures அறிவிச்சிருந்தாங்க. அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறது சற்று முன்னர் வெளியிட்டிருந்தாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, படத்தோட ரிலீஸ் தேதி என்ன அப்படிங்கிறது தான். இதை நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். Coolie படத்தை பற்றி நம்ம பேச ஆரம்பித்த நாள்லேருந்து இந்த படம் எப்போ வெளியாகும் அப்படிங்கிற ஒரு அனுமானம், அந்த அனுமானத்தில் சொன்னதே என்னென்னா, இந்த படம் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் தான் வெளியாகும். ஏன்னா நிறைய பேர் வந்து Coolie அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இது மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும், ஏன்னா Coolie மே 1 தொழிலாளர் தினம், அந்த நாளில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பல ஏசியங்கள் பல கற்பனைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொன்னது என்னென்னா, இந்த படம் நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் தான் வெளியாக, அதுக்கு முன்னே வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம உறுதியாக சொல்லிட்டு இருந்தோம். அது எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா ஆகஸ்ட் 15 அப்படிங்கிறது Superstar Rajinikanth அவர்கள் இந்த Tamil Cinema உலகுக்கு அறிமுகமான நாள். இந்திய சினிமா உலகில் ஒரு சூப்பர் ஸ்டார் அவதரித்த நாள் அப்படிங்கிறது அந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி. இந்த ஆகஸ்ட் 15 வரும்போது அது வந்து 50 ஆண்டுகளை தொடுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா 50வது ஆண்டு தொடக்க நாள் அப்படின்னா ஆகஸ்ட் 15 தான். அதை ரஜினி ரசிகர்களோடு சேர்ந்து கொண்டாடுகிற வகையில் வந்து Sun Pictures ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படத்தை வெளியிடும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லியிருந்தது. அது வந்து இன்னைக்கு அவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி Coolie படம் உலகெங்கும் சிறப்பாக தரமாக வெளியாகும் அப்படிங்கிறத அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு தினம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடிகர் உலகில் வேற எந்த மொழியிலுமே வேற எந்த மொழி சினிமாவிலையுமே வந்து யாரும் பார்த்ததே கிடையாது. நம்ம மக்களுக்கு வந்து என்னென்னா, நம்ம பக்கத்திலே இருக்கும்போது வந்து அதோட அருமை தெரிறதில்லை எதையுமே. நம்ம பக்கத்திலே ஒரு அபூர்வமான விஷயம் இருக்கும்போது அந்த அருமை தெரியாமே வந்து கடந்து போய்கிட்டு இருக்கிற ஆட்கள் தான் வந்து நம்மெல்லாம். ஸோ அப்படித்தான் வந்து இவரை வந்து கொண்டாட தவறியவங்க எல்லாமே வந்து அந்த மாதிரியான ஒரு நபர்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரஜினி மாதிரியான ஒரு அபூர்வ கலைஞன் அப்படிங்கிறவங்க வந்து வேறு வேறு நாட்டிலோ வேறு மொழியிலோ பிறந்திருந்தால் வந்து அவரை கொண்டாடுற விதமே வேறையாக இருந்திருக்கும்.
இந்த மனிதர் வந்து கிட்டத்தட்ட 48 ஆண்டுகள் வந்து Tamil Cinema வோட உச்ச நடிகராக கோல வச்சுக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் வந்து அவருக்கு இணையாகவும் யாரும் இல்லை, அவரை தாண்டி போகிறதுக்கான தகுதியும் வந்து யாருக்கும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு உச்ச நடிகராக Rajinikanth அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதர் பார்க்காத புகழ், அவர் பார்க்காத உயரங்கள், அவர் பார்க்காத விருதுகள் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து ஜஸ்ட் லைக் that வந்து அவர் தாண்டி வந்துட்டார். எல்லாமே வந்து அவருக்கு அவர் பாட்டுக்கு அந்த பயணம் போய்கிட்டே இருக்கு. அவர் போகிற வழியிலெல்லாம் வந்து அந்த விருதுகளும் பெருமைகளும் அவருக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு இப்போ வரைக்கும். இந்த 50 ஆண்டு காலம் ரஜினி வந்து தமிழ் சினிமாவுக்கு செய்திருக்கிற அந்த பங்களிப்பு இருக்க, அது வந்து அளப்பரியது, யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாது. ரஜினி வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடு அல்லது அவருடைய வேற கருத்துக்கள் இதை பற்றியெல்லாம் பலரும் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. ஸோ அது விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் சினிமா அப்படின்னு வந்துட்டால் அவரை விமர்சனம் பண்ணவே முடியாது. மாறாக அவரை நீங்கள் பாராட்டிக்கிட்டே தான் இருக்கணும். அவ்வளோ செஞ்சுருக்காரு இந்த தமிழ் சினிமாவுக்கு. இந்த 50 ஆண்டு காலம் வந்து ரஜினியின் பங்களிப்பு அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்கே வந்து ஒரு 50 எபிசோடுகள் வந்து நம்ம பேசலாம். அந்த அளவுக்கு வந்து Rajinikanth தன்னுடைய அந்த சினிமா கேரியரில் வந்து அவ்வளோ சாதிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மனிதருடைய 50வது ஆண்டு தொடக்க விழா வந்து அந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஆரம்பிக்குது. அந்த தொடக்க விழாவுடைய ஒரு ஒரு அந்த கிராண்ட் காலா ஓப்பனிங்னு வாங்கல, அது போல் ஒரு மிகப்பெரிய ஒரு அசத்தலான ஒரு ஓப்பனிங் தான் இந்த Coolie திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிறது. இந்த படம் வந்து இதுவரைக்கும் Tamil Cinema பார்த்திராத ஒரு உச்சத்தை தொடும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நம்பிக்கை. சரி, அப்போ இதுவரைக்கும் தொட்ட உச்சமெல்லாம் யாருடையதுன்னா அதுவும் அவருடையது தான். இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு படம் இந்த உச்சத்தை தொட்டிருக்கிறது, ஒரு நடிகர் இந்த உச்சத்தை தொட்டிருக்கார், ஒரு நடிகை இந்த அளவுக்கு வசூலை குவிச்சிருக்காரு, இவருடைய படம் இந்த அளவுக்கு உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்னு நீங்கள் எந்த கிரைட்டீரியாவில் அடுக்குனாலும் அது மொத்தமாக Rajinikanth படங்களை தான் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவோட அதிகபட்ச வசூல், தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குகிற நாயகன், தமிழ் சினிமாவில் அதிக சாதனைகளை செய்த நாயகன், தமிழ் சினிமாவை சிகரத்துக்கு கொண்டு போனவர், தமிழ் சினிமாவை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்தவர், இப்படி எந்த ஒரு கிரைட்டீரியா எந்த ஒரு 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 வகையில் எடுத்துக்கிட்டாலும் அது எல்லாத்திலுமே வந்து Rajinikanth தான் முன்னாடி நிற்கிறார். ரஜினி போட்டு கொடுத்த ராஜபாட்டை தான் இன்னைக்கு Tamil Cinema உலகெங்கும் பேசப்படுகிற ஒரு படமாக மாறி மாறி இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கலைஞனுடைய பொன்விழாவை கொண்டாடுகிற வகையில் வந்து இந்த Coolie திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது.
இந்த படம் எப்படி வெளியாக போகுது, எவ்வளவு தேட்டரில் வெளியாக போகுது, எப்படியெல்லாம் வந்து இதோட ஓப்பனிங் இருக்கும், இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபத்தில் வந்து கணிக்க முடியும். இந்த படம் வந்து குறைந்தபட்சம் 10,000 அரங்குகளில் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படம் தான் இதுவரைக்கும் Tamil Cinema எல்லாம் யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு வசூலை குவிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக கணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சாதாரணமாக யோசிச்சாலே வந்து இது என்ன ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. படத்தில் நடிச்சிருக்கிற அந்த நடிகர்களாகட்டும், அல்லது படத்துக்கான அந்த கலைஞர்கள் அவங்களுடைய பங்களிப்பாகட்டும், படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும், இந்த படத்தை Sun Pictures எப்படி கொண்டு போய் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதாகட்டும், இதையெல்லாம் வந்து நம்ம ரொம்ப எளிதில் நம்மளால் கணிக்க முடியும். இது எல்லாமே வந்து இதுவரைக்கும் Tamil Cinema பார்த்திராத ஒரு புது டைமென்ஷனில் வந்து இந்த படம் வெளியாக போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. வருகிற 14ஆம் தேதி, ஆகஸ்ட் 14ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய பொன்விழா ஆண்டு தொடங்குகிற தினத்தில் இந்த Coolie படம் வெளியாகுது. மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கோட வெளியாக போகுது. அதே போல் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டாடாத FDFS கிடையாது. அந்த FDFS இந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தினது யாருன்னா ரஜினி ரசிகர்கள் தான். எப்படி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த பட்ட பெயர் இந்த சினிமாவுக்கு அறிமுகமாச்சோ, அதே போல் FDFS first day first show அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட அறிமுகப்படுத்தினதே ரஜினி ரசிகர்கள் தான், ரஜினி படங்கள் தான். ஸோ இந்த இதுவரைக்குமான FDFS எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இது இந்த Coolie படத்துக்கான FDFSங்கிறது இது வரைக்கும் யாரும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி தான் இது வந்து இருக்க போகுது. அதற்கான கட்டியம், அதற்கான ஏற்பாடுகளெல்லாம் வந்து ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு ஆசையோடு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணோம், 50 ஆண்டு காலம் நம்மை மகிழ்வித்த, நம்மை வந்து பொழுதுபோக்கின் உச்சத்துக்கு கொண்டு போன ஒரு மகத்தான ஒரு நடிகனுடைய ஒரு படம். அந்த படம் அவரது 50வது அந்த நாள், 50வது பொன்விழா ஆண்டில் வெளியாகும் போது இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு செலிப்ரேஷனை வந்து நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து எல்லா ரசிகர்களுக்குமே இருக்குது. அது வந்து ரஜினி ரசிகர்கள் மட்டும் என்னென்னா அன்கண்டிஷனல் சப்போர்ட் அவங்களோடது. அவர் வந்து அவர்கிட்ட இருந்து இவங்க எதையுமே எதிர்பார்க்கறதே கிடையாது. இப்போ வரைக்கும் ரஜினி கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரை கொண்டாடி கொண்டே இருக்கிற ரசிகர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து உலகத்தில் எந்த மொழியிலுமே பார்க்க முடியாத ஒரு அபூர்வ ரசிகர்கள் இவங்கெல்லாம். அவங்க இந்த படத்தை கொண்டாட போகிற அந்த விதம் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து அதுக்கு நீங்கள் எல்லாம் ஐ விட்னஸாக இருப்பீங்க. என்னடா இது, இந்த மனிதருக்கு இந்த வயதில் இந்த இப்படி ஒரு கொண்டாட்டம் இது வரைக்கும் வந்து நான் பார்த்ததே இல்லையடா அப்படின்னு நீங்கள் எல்லாம் வியந்து போய் பார்க்குற அளவுக்கு இந்த Coolie படத்தினுடைய வெளியீடு அப்படிங்கிறது இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஆகஸ்ட் 14 Coolie டே.